ஆறு தங்கம் ஆறு பவுன். ஜெயிக்க போறது யார்? Keddije Kili ஆறு. ஒரு வருஷ கணக்குக்கு ஆறு டு ஆறு பன்னெண்டு. அப்ப ஆறை ஆறு வாங்க போறீங்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நகை வாங்குற ஆட்களோட சேர்த்து சீட்டு நீங்க போடலாம், அப்படித்தானே?
சரி.
சீட்டும் வந்து நீங்கள் நகைச்சீட்டு போட்டீங்கன்னா அந்த டோ டோக்கனும் இந்த பாக்ஸுக்குள்ள விழும். இதில் வந்து லைஃபாக வந்து பதின் எட்டாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு சரிதானே? மத்தியானம் மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து பதினெட்டாம் தேதி. Keddije Kili புது ஒரு கதையுண்டு. கனடா போய் எல்லாம் சுற்றி அடித்து கனடா வீடியோ நாலு பேருக்கு போடுவோம். பிறகு இப்போ லண்டனுக்கு வந்து இறங்கினா போல சரியா ஒரு வருஷம் பூர்த்தி அஜந்தா ஜுவல்லரி மேலே காட்டு, அஜந்தா ஜுவல்லரியை காட்டு, அஜந்தாவை காட்டு. அஜந்தா ஜுவல்லரி துறந்த காலத்திலேருந்து கேட்டிய கிளியில காணொலிகள் நிறைய போட்டிருப்பேன். என்னத்துக்கு இந்த வீடியோ செய்யணும்னு சொன்னால், அவை இந்த ஒரு வருஷ பூர்த்தி அதை முன்னிட்டு நிறைய ஆஃபர்கள் செய்யணும். இது வந்து லாப நோக்கத்தால் செய்யல, நான் லாப நோக்கத்தால் செய்யலை. இது ஒரு உண்மையாக அது வெம்பிலியில் எங்களோட தமிழ் ஏரியாவில் இப்படி ஒரு ஜுவல்லரி ஒரு வருஷத்தில் நிறைய வாடிக்கையாளர்களையும் வாடிக்கையாளர்களுக்கு சந்தோஷமாக நிறைய அன்பளிப்பு பொருட்களையும் நல்ல மலிவான மன திருப்தியான நகைகளையும் கொடுத்துருக்கிறோம். வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன ஆஃபர் கொடுக்கணும், அவைய ஸ்டாஃபோட கதைப்போம். அஜந்தா ஜுவல்லரின்ற எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க உள்ளுக்கு வாங்க. லண்டனில் நகைக்கடைக்குள்ள வரைக்குள்ள உண்மையாக நகைக்கடைக்கு வந்த ஃபீல், கனடாவில் நகைக்கடைக்குள்ள போனால் ஜெயிலுக்கு போன ஃபீல். உடைய போ கனடாவில் போய் இப்படி சுற்றி பார்க்க ஏதோ செல்லு கரண்டு காய்க்கிற மாதிரி இருக்கும். பட் நாங்கள் லண்டனில் அது ஒரு பெருமை.
எங்கட கடைக்குள்ள வந்த உடனே ஒரு
உங்களோட கடைக்கு வந்த பெருமை தான் எந்த கடை மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா கடை கடை
அந்த கட்ட அதைத்தான் கஸ்டமரும் சொல்றீங்க. எங்கட கடைக்குள்ள வந்தாலே ஏதோ தங்களுக்கு ஒரு நெருங்கின ஒரு உறவுக்குள்ள வந்த மாதிரி அந்த ஃபீல்.
அது கடை அடித்த காலத்திலேருந்து கடை திறந்த காலத்துலேருந்து என்ன என்னையும் உங்களோட முதலாளி ஒரு ஆளாக வச்சுக்கிறார். மேபி எந்த காசுலேருந்து தான் இயக்குதோ இல்லை. எனக்கு வீடியோ பார்க்குறீங்கள் எப்படி எழுதுவாங்க, வீடியோ பார்க்குறீங்களா எப்படி எழுதுவாங்க.
பார்த்தீங்களா? இது நல்ல வள.
சரி, அது அடுத்த கட்டம் போட்டும். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், வாங்கோ. சொன்னேன்.
ஆ ஆ பரவாயில்ல. முதலாளி வேலைக்கு இந்த கடை திறந்த காலத்துலேருந்து உன்னைய வச்சுக்கிறாரு, நிப்பாட்டே இல்லை. நல்லது, அவர் நல்ல ஸ்டாஃபாக இருந்து இந்த கடையில் நிற்கிறீங்க. அருமை அக்கா. சரி, இப்போ ஒரு வருஷம் பூர்த்தி என்று சொல்லி நான் வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க.
சரியா? இந்த ஒரு வருஷ பூர்த்தியில் வாடிக்கையாளருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள் அல்லது வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் என்னத்தை வாங்க போறீங்க எனக்கு தெரியும். ஏன்னா சனம் எங்களோட வீடியோ பார்த்து போட்டு உங்கள்கிட்ட வந்து நகையை வாங்கி சீட்டு போட்டு எல்லாரும் ஹாப்பி.
கட்டணும்.
உண்மையாக சொல்கிறேன், நிறைய பேர் எனக்கு ஹாப்பி. இப்போ ஒரு ரெண்டமாக நூறு பேர் எடுத்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது பேர் எனக்கு பாசிட்டிவான இதை தான் சொல்லிக்கணும். ஒரு ஆள் ரெண்டு பேர் கொரோனா இருக்கும், மற்றபடி தொண்ணூற்றி ஒன்பது பேர் வந்து எனக்கு ஹாப்பியாக தான் சொல்லிக்கணும். சரி, நீங்கள் இந்த ஒரு வருஷத்தில் எங்களோட வாடி உங்களோட வாடிக்கையாளர்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அன்பான எங்களோட வாடிக்கையாளருக்கு முதல் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இந்த செப்டம்பர் ஏழாம் தேதியில இருந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அஹ், தங்கம் ஆய் ப- பதினேழு வரைக்கும் தங்கம் என்ற ஆயிரத்துக்கு மேல பெறுமதியான தங்கத்தை வென்ற அனைவருக்கும் ஒரு குலுக்கல் ஒன்றில் அவர்களை இணைக்க போகிறோம்.
ஓகே, அக்டோபர் பதினேழு வரைக்குமா? ஆ ஆ இப்போ இப்படி உதாரண உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட வந்து ஆயிரம் பவுனுக்கு மேலே சாமான் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு டோக்கன் ஒன்றை போட்டு அவை டைம் ஒன்றை கொடுப்பீங்கள்.
வேண்டினா எல்லாம் கொடுத்துட்டு கட்ட போட போகிறோம்.
நீங்களும் ஒரு டோக்கனை ஒரு பாக்ஸில் போட போகிறீங்க போட போகிறீங்க அதுக்கு போட்டுட்டு என்ன செய்ய போகிறீங்க?
போட்டு அதில் வந்து எங்களோட பன்னெண்டு மாதம் சரியாக பன்னெண்டு மாதம் முடிஞ்சு அஹ், எங்களோட பன்னெண்டு மாதம் அப்போ இணைஞ்சிருந்த எல்லா கஸ்டமர் அந்த ஆயிரத்துக்கு மேலே வந்து நம்பருக்குரிய நாங்கள் போட்டு குலுக்கி எங்களோட அதில் வின் ஆறு பேருக்கு ஐஃபோன்
ஆ இப்போ கடை கடை திறந்து பன்னெண்டு மாதமா? ஆ ஆறு பேருக்கு ஐஃபோன், மிச்சம்
ஐஃபோன்
ஆறு
ஆறு பேருக்கு
ஆ தங்க நகை
பேருக்கு தங்க நாணயம்.
ஆ ஆறு பேருக்கு ஐஃபோன், ஆறு பேருக்கு தங்க நாணயம்.
தங்க நகை
இப்போ ஐஃபோன் நூறுரூவாய்க்கும் வாங்கலாம். வேண்டாம், ஐஃபோன் ஆரம்பத்தில் வந்த பதினொன்று பன்னெண்டு.
அதுதான் பிள்ளை.
அப்போ என்ன அது வாங்க கொடுக்க போறீங்க?
இது ஐபோன் செவன்டி.
சரி, செவன்டீன்
செவன்டீனை ஆ
ம்
செவன்டீன் கொடுக்க போகிறோம்.
நம்பி ப்ரோ, நம்பி சொல்கிறேன். ஆ அவன் எப்படி என்றா இப்போ செவன்டீன் வந்து இப்போ செப்டம்பர் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த இந்த நாளைக்கு ரிலீஸ் பண்ண நாளைக்கு நம்பி நாளைக்கு இன்றைக்கு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ செவன்டீன் ஐஃபோன் வந்து ஆறு செவன்டீன் ஐஃபோனும் அதே மாதிரி ஆறு தங்க நாணயமும்.
தங்க நாணயம் கொடுக்கும்.
அப்போ ஒரு வருஷ கணக்குக்கு ஆறு டு ஆறு பன்னெண்டு. அப்போ ஆறை ஆறு வாங்க போறீங்க, ஆறு ஆறை வாங்க போறீர்கள், ஆறு தங்க நாணயத்தை ஆறு வாங்க போறீர்கள், ஆறு ஐஃபோனை ஆறு வாங்க போறீர்கள்.
ஆறு ஆறு ஐஃபோன்
பன்னெண்டு மாத நிறைவு, பன்னெண்டு தங்கத்தட்டு.
பன் ஆ மாதத்துக்கு ஒன்று மாதத்துக்கு ஒன்று ரெண்டு டோக்கனில் குடுக்கணும்.
பன்னெண்டு தங்க பரிசு. ஆ.
இப்போ எல்லா நாக்காரரும் செய்கூலியில் களை கொடுப்போம், சேதாரத்தில் களை கொடுப்போம், இப்படித்தானே அட்வைட் பண்ண.
நாங்க எப்பவுமே அதிரடியா தான் வரோம். நாங்களும் அதிரடி அதிரடி.
நீங்களும் அதிரடி தான். அபி அபி ஒரு அதிரடி தானே எங்களுக்கு. ஒரு வருஷமா இந்த கடையில் நினைக்கிறாள் ஏனாவே. அப்போ அதால் இவையில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கணும் ஆறு. அப்போ எப்படி கொடுக்க பயணம்ன்ற விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. அவைய சொல்கிறத விட நானே சொல்கிறேன் கேளுங்க. இவைக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. இந்த பேஜின் பேர் வந்து அஜந்தா ஜுவல்லரிஸ். அதில் வந்து லைஃபாக வந்து பதின் எட்டாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு சரிதானே? மத்தியானம் மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து பதினெட்டாம் தேதி லைஃப்பில் இவை இந்த குழுக்கள் இது போகும். அதோட பதினெட்டாம் தேதி இரவு நான் இந்த இதெல்லாம் வீடியோ எடுத்து இதை நான் உங்களோட Keddije Kiliயில வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன்.
ஆறுக்கு அந்த ப்ரைஸ் கிடச்சிருக்கண்டு. முதல் ஆறு சீட்டில் முதல் வார ஆறு சீட்டுக்கும் ஐஃபோன்.
ஐஃபோன்
அதில் உங்களோட ஃபோன் நம்பர்ஸும் அதை போட்டிருப்பீங்க, நான் உங்களுக்கு காட்டுவேன். பதினெட்டாம் தேதி பார்த்து போட்டு உங்களுக்கு விழுந்திருந்தால் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வரலாம்.
வந்து
இல்லை உங்களுக்கு Keddije Kiliயில நம்பிக்கை இல்லை, Keddije Kili பொய் சொல்கிறார் அல்லது அஜந்தா ஜுவல்லரி பொய் சொல்லினமெண்டா அவைண்ட இன்ஸ்டாகிராமில் லைஃபாக போகும்.
நேரடி
யார் எடுக்கிறது, யார் அதை ப்ரைஸ் வின் பண்ணினோம் என்றதெல்லாம் வரும். எல்லாத்துலேயும் ஆறு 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 ஆறு, அப்போ பன்னெண்டு பயணிக்க போயினோம்.
ஆறு ஆறு மாதம் சேர்ந்தா பன்னெண்டு பன்னெண்டு மாசம் எங்களோட அவைய பயணிச்சிருக்கணும்.
அப்போ ஆறாம் நம்பர் நல்ல நம்பர். அந்த ஆறுக்குள்ள உள்ள சூஸ் பண்ணுவாங்க.
சூஸ் பண்ணி
அத்தோட இதுக்குள்ள இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நகை வாங்குற ஆக்களோட சேர்த்து சீட்டு நீங்கள் போடலாம், அப்படித்தானே?
சரி
சீட்டும் வந்து நீங்கள் நகைச்சீட்டு போட்டீங்கன்னா அந்த டோ டோக்கனும் இந்த பாக்ஸுக்குள்ள விழும். இந்த பாக்ஸுக்கு எப்படி விழும்னா, நீங்கள் வந்து இந்த செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள நீங்கள் வந்து நகைச்சீட்டு போட்டீங்கன்னா உங்களோட பேரை எழுதி அந்த பாக்ஸுக்கு போடப்படும். அவ அதில் அதை அப்படி வாங்கலாம், அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கலாம். ரெண்டு ஆஃபர் இருக்குது. சீட்டு வந்து மாதம் மாதம் நூறுரூவாட்ட போகிறீங்க, நகையாக வாங்க போகிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா அந்த டோக்கன் பாக்ஸுக்கு விழும். ஆனால் எனக்கு இந்த இந்த ஆஃபர் எனக்கு வித்தியாசமாக இருக்குது, எனக்கு திருப்தியாகவும் இருக்குது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு மன திருப்தியாக இருக்குது. அவை வார கஸ்டமர்ஸ் Keddije Kiliயை பார்த்துட்டு வார கஸ்டமர் என்ன சொல்லி நான் உங்கள்ட்ட
ம். உங்களோட வீடியோ பார்த்து தான் வரேன்னு சொல்லுவாங்க.
என்ன ஆஃபர் கொடுக்குறீங்களோ இல்லாட்டிக்கு?
நாங்க கட்டாயம் எப்ப
ஆ
ஆஃபர் கொடுத்து தான் அனுப்புறது.
வேணுமென்னாலும் கொடுத்தா.
Keddije Kiliக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோம்.
எங்களோட கஸ்டமர்ஸுக்கு எப்பயுமே ஆஃபர் தான்.
ஏன்னா இல்லை என்ன எனக்கு வந்து சில பேர் இந்த ஏழரை ஏழரை உச்சியில் ஏழரை உள்ள வந்து நீங்கள் காசை வாங்கி போட்டு வீடியோ செய்கிறீங்கள், அதுவும் நீங்கள் அங்கிலோசியங்காரர், நீங்கள் வெளி இல்லைன்ற க்ளோஸ் ஃப்ரெண்ட், நட்புகள் எல்லாம் அடுத்த கட்டம். ஜெனுவலை மட்டும்தான் நான்.
ஏன் நீங்க இப்ப காலையிலே பாத்தீங்க தானே எங்களோட கஸ்டமர் வந்து கேட்டியவங்களை பாத்துனாங்க, உங்களையும் பார்க்க வேணுமென்று சொல்லிட்டு பார்த்து வேண்டிட்டு போய் கொண்டிருக்கணும்.
ஓ நியூ காஸ்டல்ல இருந்து ஒரு தம்பி வந்து இங்கே நகையை வாங்கிட்டு அப்படியே கடையில் வந்து என்னோட செல்ஃபியும் எடுத்துட்டு திருப்பி வந்து இதை விட்டலி சட்டியை தான் கொடுத்தவங்க. என்ன கொடுத்த நீங்கள்?
ஒரு நாங்க நகை வேண்டாக்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கத்தானே வேணும்.
ஆ நகை வாங்குற ஆக்களுக்கு ஒரு கிஃப்ட். இப்போ இப்போ கொடுக்குறீங்களா?
ம்.
எப்போ நாங்க வேண்டாக்கள் கஸ்டமருக்கு ஏழக்கூடிய அளவுக்கு எங்களால கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆ நகை வாங்குற ஆக்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுத்தோன்னா இருக்கீங்க, சட்டியோ முட்டியோ பானையோ கொடுத்தோன்னா இருக்கீங்க. அப்போ அவையல் உங்கள் வாடிக்கையாளர்கள்ன மனம் கோணாத அளவுக்கு நடக்கிறீங்க.
நடக்கும் கட்டாயம்
அதனால நீங்கள் மனம் கோன்ற மாதிரி நடந்தால் கொமெண்ட்ஸில் வந்து எழுதுவாங்க.
கட்டாயம்.
ம்.
அது
அப்புறம் நானும் டீல் பண்ண மாட்டேன், நான் பொறுப்புன்னு சொல்ல மாட்டேன். அப்போ இல்லை, ஏன் நான் சொல்கிறேன்டா, நான்
அப்படி எங்களோட கஸ்டமர் ஒரு காலம் கஸ்டமர் வேணுமென்னா எங்களுக்கே சொல்லுவீங்க, தங்கச்சி நீங்க செய்யறது எங்களை பிடிச்சிருக்குது, நாங்களும் எத்தனையோ இடங்கள் போயிருக்கோம், ஆனா எங்களோட கடைக்குள்ள வந்தா ஏதோ ஒரு நட்பு உருவாகுற மாதிரி அப்படித்தானே
இல்லை
சந்தோஷமா தான் போவாங்க.
சந்தோஷமா தானே போறீங்க.
ஏன் நான் அதை மன திருப்தியாக சொல்கிறேன்டா, என்னுடைய காணொலியை பார்க்குற பார்வையாளருக்கு ஒரு உங்கள் உங்கள் சம்பந்தமான கடையை நான் சொல்கிறேன்டா, நான் பொய்யான விஷயத்தை சொல்ல மாட்டேன். நீங்களும் எங்களோட பார்வையாளர்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்கண்டா, இதுவரைக்கும் நீங்கள் சொன்னதை செய்துக்கிறீங்க.
செஞ்சு
இருநூறு மிக்சி என்று சொல்லி சீட்டை போட்டு ஆயிரத்தி சொச்சமோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
தொடங்கி நாங்க சரி, நாங்க ரெண்டாயிரம் யூகேல நாங்க இது இப்போ ஒரு முதல் இடத்துல போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ ரெண்டாயிரம் சீட்டு போட்டு ரெண்டாயிரம் பேருக்கு மிக்சியோட சீட்டு போய்கொண்டிருக்கு. அந்த ரெண்டாயிரத்துல நானும் ரெண்டாவது ஆள். ரெண்டாவது சீட்டு போட்டால் நாள் அதான முதலாவது ஆளாக போட்டாங்க அந்த கேப்புக்குள்ள. அப்போ ரெண்டாயிரம் சீட்டு போட்டுக்கிறோம். ரெண்டாயிரம் பேர்ல நானும் ஒரு ஆள். இன்றைக்கும் கொண்டு வந்து ஒரு நாலு மாத காசை கட்டியிருக்கிறேன். இன்னும் ஒரு மூன்று மாதத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான நகை நானும் கூலி இல்லாமல் நானும் அடுத்த சங்கிலி போட போகிறேன்.
கூலி இல்லாம எடுக்க போறீங்க.
சரியா மூடி வை அதை பார்த்தாங்கன்னா அது சொல்லுவாங்க என்ன மொத்த சங்கிலியா இருக்குது ரெண்டு. ஓகே, வேற என்ன சொல்ல போறீங்க உங்களோட பா வாடிக்கையாளர்களுக்கு அல்ல Keddije Kili பார்வையாளர்களுக்கு அல்லது எங்கட தமிழர்களுக்கு, யூகே வாழ் தமிழர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எங்களோட கஸ்டமர் அனைவருக்கும் நன்றி. வாங்கோ, எல்லாரும் வந்து இந்த குழுக்கள்ல இணைஞ்சு வந்து பரிசுகளையும் பெற்று செல்லுங்கோ.
அவி என்ன மௌனம் வராதுமே கஸ்டமரோட எல்லாம் சிரிச்சு கேட்குறா.
இல்லைண்ணா
இப்போ கேமராக்களில் வந்தோன்னு மட்டும் பக்கப்படுறேன்.
அதுதான்
ஆ பக்கப்படக்கூடாது.
இல்லைண்ணா நீங்க அதை சொல்லிக்குள்ளதானே நல்லா இருக்கு. நீங்க சொல்லுங்க, அதை முடிச்சு விடுங்க.
நான் சொல்லிக்கா நல்லா இருக்குமா?
யா
நான் உன்னையும் சேர்த்து தான் முடிக்க போகிறேன் கேட்டிய கடையில்.
அதுதான் கெட்டியோ கேட்டியோ Keddije Kili சொல்லக்குள்ள ஒரு வடிவு இருக்கு அல்லவா, அதை
அதுதான்
அதுதான் நீங்க சொல்லி முடியுங்க.
தான் நாங்கள் இருக்கிறோம்.
இங்கே இந்த நீங்கள் கேட்கலாம். இந்த இவையோட எப்படின்னு சொன்னால் ஒரு அஜந்தா குடும்பத்தில் நானும் ஒரு அங்கத்தவர் மாதிரி இல்லை அவையோட வந்து டே இப்படி அடிய என்ன காய்க்கிறது. அது நீங்கள் பார்க்குறவங்களும் யோசிப்பீங்க என்னடா இவன் கொஞ்சம் மரியாதை எல்லாம் கேட்குறான்னு. பட் மரியாதையாக காய்ச்சா இந்த எங்களுக்குள்ள உள்ள அந்த இது உறவு தூரமாக தெரியுது. அப்படி தானே?
ம்
எஸ். அதால் முடிப்போம். என்ன விஷயம்டா, இந்த செப்டம்பர் ஏழாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு இடையில, சாரி அக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள மாறி சொல்லணும், அக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள இந்த குழுக்கள் செய்யணும்.
ம் ம்.
இந்த குழுக்கள் எப்படின்னா ஆயிரம் பவுன்ஸுக்கு மேலே நீங்கள் நகையை வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களோட பேர் விவரத்தை சீட்டில் போட்டு எழுதி போடுவினோம். அதே மாதிரி நீங்கள் நகைச்சீட்டு போட்டால் நூறு பவுன் மாதம் நூறு பவுன் பதினஞ்சு மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். நூறு பவுன் நகைச்சீட்டைக்கும் பேர் எழுதி போடுவினோம். பதினேழாம் தேதி வரைக்கும் இது இருக்கும். பதினெட்டாம் தேதி யூகே நேரம் யூகே நேரம் மத்தியானம் ரெண்டு மணிக்கு இந்த குழுக்கள் செய்வினோம். இந்த குழுக்களை நாங்கள் வீடியோவாக எடுத்து கேட்டியகளில் நாங்கள் வீடியோவாக எடுத்து எங்களோட சேனலில் பதினேழாம் தேதி இரவே நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி இவே இந்த அஜந்தா ஜுவல்லரின்ற இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதில் வந்து லைவ் போகும். எங்களோட கேட்டியகளின் ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் லைவ் போகும். அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. கேட்டியகளும் லை கிளி லைக் பேஜில் லைவ் போகும், அஜந்தா ஜுவல்லரின் இன்ஸ்டாகிராமில் லைவ் போகும். இது ரெண்டுலேயும் நாங்கள் போட்டிருப்போம். எங்கட எங்கட இதுலேயும் வந்து எது எங்கட Keddije Kili உயர்ச்சின்ற இன்ஸ்டாகிராமில் லைவ் போகும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், வீடியோ பார்க்குறீர்கள், உங்களோட நம்பர் வந்திருந்தா நேராக வந்துடுங்க. அப்புறம் ஃபோன் அடித்து அண்ணன் எங்களுக்கு வந்ததாண்டு கேட்காமல் அப்படி வந்தால் எங்கள் வீடியோ வந்து பதினேழாம் தேதி இரவே நான் போஸ்ட் பண்ணி விடுவேன். சாரி பதினெட்டாம் தேதி இரவே நான் வந்து போஸ்ட் பண்ணி விடுவேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு பத்தொன்பதாம் தேதி வந்து உங்களோட ப்ரைஸை வாங்கிட்டு போகலாம். ஆறுக்கு ஆறு தங்கம், ஆறுக்கு ஆறு iPhone seventeen iPhone seventeen iPhone இல்லை ஐஃபோன் செவன்டீன்.
iPhone seventy seventy செவன்டி
அப்போ புது ஃபோன் புது இதோட பெருமையோட நீங்கள் சொல்லலாம், அஜந்தாக்கு போனால் ஐஃபோனை தந்தாங்க, தூக்கி மகிழ்ச்சியோட காதில் வச்ச மாட்டேன்.
மகிழ்ச்சியோட தூக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
எனக்கு ஒன்றை தாங்கும் இல்லையா தர மாட்டியில? ஆ நீங்கள் தர மாட்டேன், எனக்கு தர மாட்டாங்க. நான் வா விட்டு கேட்டு அப்புறம் தந்தாலும் நான் வாங்க போறது இல்லை. வேற என்ன வீடியோ?
இல்ல, தொடர்ந்து நாங்க இன்னும் பயணிச்சு கொண்டிருக்க வேணுமே. என்ன கொண்டிருக்க வேணும்,
ஆ ஒவ்வொரு வருஷமும் பயணிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா என்ன அஜந்தான அஜந்தாண்ட ப்ராப்பர்ட்டி ஆக்கிட்டாங்களா?
ஒரு பரிசை தந்து நிறுத்திடக்கூடாது. யா.
நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து எங்களோட பயணிக்க வேணும்.
வா முதல் தரமாட்டீங்க எனக்கு. சரி, இப்படி இப்படி சொன்னியானாவது எனக்கு ஒரு ஐபோன் தருவாங்கன்னா தாராங்கல்ல.
நீங்க எங்களோட தொடர்ந்து பயணிக்க வேணும் இன்னும்.
ஓகே, எனிவே கதைச்சி வீடியோ வழக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதை.